Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் நாங்கள் நல்லூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு சப்பரம், அதான் அந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், நாங்க ஆனால் நாங்கள் வந்த டைம் சப்பரம் முடிஞ்சிட்டு எல்லா சடம் வந்து இருக்கு. கடையில் பாருங்க,
அழகு வடிவு மலிவு வாங்க. இந்த கடையில் எந்த பொருள் ஐம்பது ரூபா. வேண்டியது ஒன்று ஐம்பது ரூபா. கிட்ட வந்து.
சரி, அப்போ வாங்கி தரேன்.
ரித்திக்கு இங்கேயே க எல்லாம் மடி தாங்கன்னு சொல்லி தான் நான் கோயிலை கும்பிட்டுட்டு வந்தால் நாங்கள் வேண்டணும். அமைதடுங்க.
யூடியூப் வீடியோ எடுக்கிறோம்.
ரைட், கோயில் மணி அடிச்சு நாங்கள் இப்போ உள்ளுக்க போகிறோம். ரித்திக் மணி அடிச்சிங்களா? ஆ நடக்க. ரைட், ரித்திக்கிட்ட ஃபேன்ஸோட எங்கடா அம்முமா பிரசாதண்டா அம்முமா கோயிலுக்கு வந்த இடத்துல கதைக்கிறோம். போ ஒரு தடவை சேர வேணாம் சேர்ந்துட்டோம் பார்த்தீங்களா?
இனி அப்படியே செட் ஆயிடுவா. இனி எல்லாரோடையும் போகும்.
ஒரு லைட் ஒன்று விட காசு இல்லை, மாத்தின காசு இல்லை போல.
ஓ ஓ இப்படி மடிச்சிட்டு அடிக்கணும். ஓ
அப்பனுக்கு தெரியாத அடியா ஐயா கொடுங்கய்யா. கட்ட புள்ளலாம் அடிப்பான்.
எங்கய்யா கைக்கு வருமா? அடே பிடிக்கிற ஓடுங்க. அடே காசு கொடுக்க தேவையில்லடா, நம்மடா. இந்தாங்க ஐயா, இது உங்களுக்கு. இவன் இப்போ இருநூறுவா தான் அவனா இதை தந் இவன் தந்துட்டு கணக்கை கேட்பானே ஐயா, புரியல.
அதில் எடுங்க, அதில் எடுங்க.
இந்த இது கணக்கு சொல்லுவானே ஐயா.
அப்போ அஞ்சூறுவாய் மூன்று இருக்கிறதா?
அப்படி வராது. தருவீங்களா? ஆ வரும். அப்போ மூன்று வரும்.
சரி வேண்டியாச்சு நடவுங்க. ரைட், இதுதான் நல்லூர் கோயில். என்ன ரீசன் சொன்னால் நாங்கள் வரைக்க எல்லா பூசையுமே முடிஞ்சு முடிஞ்சு கதவும் பூட்டிட்டாங்க. இப்போ நாங்கள் கற்பூரம் கொளுத்த போகிறோம். கற்பூரம் வேண்ட போகிறேன். ரைட், கற்பூரம் வேண்டி கொளுத்துவோம்.
ஆ வாங்க. ஆ அப்படி எடுங்க. வாங்க கொடுத்தோம்.
ரைட், வாங்க திருநூறு வைப்போம். ஆ ம்
கண்ணா மூடுங்க. ஆ இப்போ ஊதி விடுங்க, வடி ஊதி விடுங்க. ஆ
அவ்வளோதான் அச்சாங்களா திருநூறு தானே. சரி வாங்க.
டேய் எனக்கு தெரியலடா. ரைட் ஓகேடா ஓகேடா அவசர் ஓகேடா அவசர். அதுயா டேய் எங்கட சினேதம் பண்ண வழியாக தான் அவன் கொண்டு தந்திருக்கான். அவன் இந்த சினேதம் உண்டு உங்களை பார்த்து தரையில அதான். ரைட் ரைட்.
சொல்ல சொன்னவர் கௌதம் தந்தேன்னு சொல்லு.
அப்போ எங்கட இட்டலியே தாங்க.
உங்களுக்கு தரையில சொல்லி தந்தேன்.
இல்லை இந்த சொல்லிட்டு போனேன், இந்த சொல்லிட்டு தான் போனேன்.
ஆ கௌதம்
சரி தாங்க தாங்க. ஓகே நன்றியா. அப்போ வந்ததுக்கு உங்களுக்கு இட்டலியும் கிடைச்சிட்டானே. இட்டலி நல்லா இருக்கா?
வடை வடை
பார்த்தீங்களா இவ்வளோ சனத்துக்குள்ளேயும் உங்களுக்கு இட்டலி கிடைச்சிருக்கானா பார்த்தீங்களா? இந்த சினேதங்கள் எப்படியான சினேதங்கள் உண்டு. டிலோ மாதிரி நன்றி கெட்ட சினேதங்கள் இல்லை, நன்றி உள்ள சினேதங்கள் தான் நிற்குது. ஆ இந்தா ஓய் வச்சு வச்சு டிலோ மாதிரி நன்றி கெட்ட சினேதங்கள் இல்லை, நல்ல சினேதங்கள் தான் தந்துட்டு போகுது பார்த்தி இட்டலி. தம்பி வா, அதில் நாங்கள் சாப்பிடுவோம்.
வந்து நாங்கள் சப்புறம் பார்க்கல, எங்களோட டைமிங் ஃபுல்லாக ஏன்னாம்மா இப்போ போய் கொண்டிருக்கோம். போக போகிறோம். போகிற டைம் இல்லை. கடையிலுக்கு போய் இருக்கிற கொஞ்சம் காசு செலவழிச்சிட்டு போவோம். ஆ
கொஞ்சம் காசு மிளகடை எல்லாரும்
முந்நூறுரூவா தானே கொண்டு வந்துருக்குறாங்க. ஆளுக்கு நூறு நூறுரூவா,
கச்சான் பேக்கெட் மட்டும் தான் வாங்கலாம் வேணா.
ஆளுக்கு நூறு நூறுரூவா. எங்களுக்கும் ஒரு நூறு நூறுரூவா தர சொல்லுவோம். இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா பூட்டுற டைம் தானே, ஆனால் ஒரு தரையும் இல்லை. நாங்கள் மட்டும் தான் இப்போ வழின்னு போக போகிறோம். இல்லை இப்படியே பார்த்துட்டு போகிறதோ தெரியல.
பானிபூரி வேணுமா?
ஓ சாப்பிடுவோம். ரைட்,
பானிபூரி தருவீங்களா? எவ்வளவு? சாக்லேட்டா?
சாக்லேட் எவ்வளவு? வாங்கலாம்.
எவ்வளோ?
நாலு நாலு பீஸ் இருநூற்றம்பது ரூபா.
Right right right.
தாங்க. காலி வா,
வாங்க பானிபூரி சாப்பிடுவோம். அம்மா வாங்க பானிபூரி சாப்பிடுவோம்.
காலி வா.
இதை பிடிக்குது, இதை வச்சுடா. நீ எப்படிதான் பிள்ளைய வாங்குற மாதிரி.
சாக்லேட் பானிபூரி.
ஆண்டி
ம் டே டே மச்சான், சாக்லேட் பானிபூரி காசு கொடுத்து வாங்கலாம். இதில் கொஞ்சம் இருக்குது. இதில் எப்படி சாப்பிட்றேன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே
ம் இஞ்சால வாடி, இஞ்சால வாடி, வீடியோ எடுத்துருக்காங்க யூடியூபுக்கு.
இப்படி ஆக்கள் பார்க்காத இப்படி சாப்பிடுவாங்க. இல்லை நான் ஒன்று வாங்க.
சாப்பிடுவாங்க.
ரைட்,
இல்லை இது
நல்லா இருக்கும். மூணு மணி நேரம் சுத்தி சுத்தி அடிக்கிறீங்க.
நல்லா இருக்கு.
வணக்கம்.
எப்படி இருந்தது பானிபூரி?
வந்தவன் பானிபூரி உண்மையாக செம்மையாக இருந்துச்சு.
பானிபூரி
இதில் மியூசிக் ப்ரோக்ராம் அடிக்கிறாங்க.
ம் அடிச்சவங்க இப்ப முடிஞ்சுது. ம்
ஹாப்பிட்டல் ஹாப்பிட்டல் எஃப்எம்.
டேய், உண்ட பொடியன் சொல்லாம கொள்ளாம எல்லாம் கொஞ்சிறானே.
நாங்கள் போன முறை இதில் லொத்தரெல்லாம் விழுத்துவாங்களாம். இதில்
ம் என்ன என்ன ஐயாக்கா?
எப்படி கதை?
கொஞ்சம் கொஞ்சின்னு சொல்லாமையே கொஞ்சிறான். அவ தவக்குன்னு பாஞ்சு.
சின்ன பிள்ளைன்னா அப்படித்தான்.
அப்படி விடக்கூடாது. நாங்க நாங்க விட மாட்டோம்.
ஆ நாங்க கூப்பிடு கூப்பிடு விடுவோம். ரித்திக் ரித்திக் அண்ணா பாவம் ஒரு தரமே வேண்டி
ரித்திகங்க இதில் பார்த்தீங்களா கூடைகள்
கையால் செய்தது இல்ல.
கூட கைகள்.
ரைட், இங்கால எங்க இதுலையா ரித்திக்கு முக்கியமா நான் மணிக்கூர் மட்டும் தான் வர்றதுக்கு வந்தா மணிக்கூர் வந்துருங்க.
இதில் ரித்திக்குரிய சாமான் வாங்குவோம். ஆதிராக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு?
ஆதிரா அந்த ரெண்டு கிளிக்கிட்டே இருக்காங்க மடு கோயில்ல பண்ணது.
ஆதிராக்கு வாங்கினா மடு பேர் நல்லா கிளிக்கிட்டு வாங்கினா அதுவும் கிடக்குது. ஆதிரா உனக்கு ஒன்றுமே இல்லை இப்போதைக்கு. நீ விளையாடி தவ நேரம் உனக்கு சாமான்.
ரைட், என்ன வேண போறீங்க?
டேய் டேய் இந்த ராஜி
என்ன ரைட்? இது என்ன பைக் சொல்லுங்க அப்பம். ஆ
என்ன என்ன வேணும்னு சொல்லுங்க, அப்போ வாங்கி தரேன் பிள்ளைக்கு.
என்ன வேணும்?
இந்த பைக் வேணுமா?
ஆ அந்த டிப் என்னது? அந்த அந்த துவாக்கா புகை வருது.
புகை வருது பாரு.
சரி
எப்படி எப்படி சொல்றான்
வாங்க பாருங்க.
அடே
ம்
ஐயா இது பாரு, ஐயா ஐயா பாரு, பட்டியெல்லாம் இருக்கு.
இது எவ்வளோ அண்ணே?
எவ்வளோ எவ்வளோ
ஆயிரத்தி எண்ணூறுவாயா? இதை இருக்க காட்டுங்க மச்சான். டேய், இதுவும் போக வருது ஆயிரத்தி எண்ணூறுவாயா? அது இல்லை, அது எவ்வளவு?
எவ்வளோ அது எவ்வளவு
இது இது ஆயிரத்தி எண்ணூறுவா.
அது?
அது இல்லை, அப்ப அது அப்ப அதே ஏய், அதை வாங்க லைட் தான்
ஆ லைட்டுக்கு தான் அந்த விலை. பாய் துவக்க கேட்டுட்டு பைக்கை விட்றான்.
பைக்கு விளையாடலாம்.
என்ன ரித்திக்?
வேற என்னையா? வா வாங்க, வெத்தியெல்லாம் போட்டு தரட்டும்.
அதான் செய்தாரு அதான் செய்தாரு. ரைட்.
வேற என்னையா வேணும்?
நீங்க என்ன பாக்குறீங்க?
இங்க கிளிப் பாருங்க, கொடுங்க. சு டேய், எப்படி சுடுறாண்டு போடுற டேய் டேய் டேய். ம், அவருக்கு எப்பயுமே துவக்கு தான். ஆ,
எவ்வளோ?
அறுநூற்றம்பது ரூபா. இந்த மணிக்கு எது வேணும்?
ஓ
பெண்டன் காட்டு, பெண்டன்.
கலர்ல வேண்டாம். அதான் இது இது என்ன இல்லை தம்பி?
ரித்திக்,
இது
எது?
அப்படியா?
இதா எவ்வளவு? அறுநூற்றம்பதா? இது
அஞ்சூட்டி ஐம்பது ரூபா.
அது அஞ்சூற்றம்பது, அது அறுநூற்றம்பது. இதுல இது மியூசிக் இல்லை, அது சுட்டி அஞ்சு அஞ்சூற்றம்பது. அவருக்கு தெரியும், இன்றைக்கு தான் வந்துச்சு.
ஆ சரி,
ரித்திகையா?
உள்ளது இருக்கு, அது அறுநூத்தம்பது.
ரித்திக்,
இங்க வாங்கல, உங்களுக்கு தானே வேண்ட ஒரு துவாக்கம்.
எது வேணும்? எந்த மணிக்கு விடுவோம்? எடுங்க கொண்டு மடியா பார்த்து எடுக்கணும்.
அவருக்கு அந்த ரோஸ் தான்.
அதான் வேணும்.
ஆ பெண்டட்.
அப்ப அதான் வேணும்.
படியா பார்த்துருங்க.
ஓகேவா? ரைட், போங்க.
ரைட் வைங்கம்மா, வரேன். எப்படிங்க இங்க கொண்டாங்க. எவ்வளோ அது? இது இது என்ன?
அது கண்ணாலையும் பார்க்கலாமா? மணிக்கூடும் இருக்கு.
ஆ
சுவரில் போட்டால் அந்த மிருகங்கள் அது அந்த இது தெரியும்.
தெரியும். ரைட், இதே தாங்க வித்தான்.
ஆ, ரெண்டு பேரும் அம்மா பிள்ளையும் சாமான் வாங்க போகிறாங்க. அப்புறம் எல்லாரையும் சுட்டுட்டே தெரியுது. ஆரையா சுடுற? ஆரையா சுடுறான். ரித்திக்கு மணிக்கூடு மணிக்கூட வாங்குறாங்க. அறுநூற்றம்பதாமா? ம், எல்லாம் ஃபுல்லாக கலர்ஃபுல்லான மணிக்கூடு தான் இருக்குது ஆளுக்கு. எல்லாம் ஐம்பது ரூபா, எல்லாம் ஐம்பது ரூபா.
வாங்க தோடு பாருங்க. தோடு தோடுண்டா உங்களுக்கு விருப்பம் தானே பாருங்க. டிசைன் டிசைனாக தோடு. நல்லூருக்கு வந்து பாருங்க. டிசைன் டிசைனாக தோடு எடுத்துட்டு போங்க. ரித்திக் அங்கே ரித்திக் ஒரு தோடு எடுக்கிறான் பாருங்க.
ஐயா எடுத்தாம எடுத்துறோம் ஐயா, எடுத்து எடுத்து வைக்க கூடாது.
ம் ஷாப்பிங் பண்ணி களைச்சி போய் டீ குடிக்கிறீங்க. நெக்ஸ்ட் டீ எப்படி இருக்கு கோயில்?
நல்லா இருக்கா? நாங்க சப்பரம் பார்க்கவே இல்லை.
நாங்கள் சப்பரம் பார்க்குறதுனா நீங்கள் சப்பரம் பார்க்குற டைமுக்கு நீங்கள் வேறு ஏழு மணிக்கு முடிஞ்சுது.
ஏழு மணிக்கே முடிஞ்சு.
நீங்கள் ஏழு மணிக்கு தான் அங்கேருந்து வலிக்கிட்டீங்க. எடுத்து குடிங்க. ம்
ஆ ரைட், இந்த குடுங்க. ஆ ரைட் ரைட். ஐயா முன்னுக்கு வாங்க.
ரைட், எடுத்து குடிங்க. அண்ணா என்ன ரெண்டு தாங்கண்ணே. Butter cone, spicy masala cone, chilli cheese masala cone.
Cheese masala கோ.
நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம் ஸ்பைசி மசாலா கோன்.
ஆ ரைட்,
அது நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அது இது வித்தியாசமாக செஞ்சு அந்த இதுகளில் தருவாங்க.
சாப்பிடு வாப்போம்.
அவங்கள பாருங்க, எங்களை தராமல் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்றாங்க.
லாஜி ஒரு மரியாதை கணக்கு கேட்கணும். அண்ணி உங்களுக்கு வேணுமா நூடுல்ஸ்?
ஆ அப்படியா? உண்மை நல்லா இருக்கு. ஓ ம்
ஓ ஒன்று சாப்பிட நான் சும்மா கேட்டேன். நாங்கள் சோளம் சாப்பிடு, நாங்கள் சோளம் பண்ணி தரோம்.
போடுறாங்க அப்படின்னு போங்க.
இப்படிங்க.
ஃப்ரெஷ்ஷாக போட்டு தராங்க.
ம்
வேறு என்ன இருக்கு உங்கள்கிட்ட? என்னது? ஆ ஆ அதில் ஒன்று தருவீங்களா?
இங்கே கீழே இருக்கு.
ஓ ஃபயர் கோன் ஒன்று அஞ்சூறுவாயா? என்ன சொல்? ஆ எப்படி இல்லை அஞ்சூறுவா.
இதே சாப்பிடும்.
அண்ணா கண்ணா கண்ணா அவனே தின்றான்.
இது ஸ்பைசி மசாலா கோன்.
ம்
ரைட், நாங்கள் அதுக்காக செஞ்சுட்டோம்.
டேஸ்ட்
சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்ப்போம். என்ன
ம் இங்கே ரெண்டு பேரும் அடிபடுவாங்க துவக்கால. ச சாப்பிட்ற பார்த்தீங்களா ரெண்டு பேரையும்?
வாங்க சாப்பிடுவோம்.
எப்படி இருக்கு? சாப்பிட கைக்கு சொல்லணும் பதில. உரைக்குதா? ஸ்பைசியாக இருக்குது போல நல்லா.
நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம் போல எனக்கு. அண்ணி வழியாக பார்த்துட்டு வாங்க.
நான் வீடியோ ஒன்று போடுறோம் உங்களுக்கு. உங்களுக்கு செய்த அடுத்த வீடியோ போடுறேன். தனியாக சமைப்பேன்.
ரைட், இதே தனி ஒரு வீடியோ போடுறோம் நாங்கள்.
ம்
எனக்கா இது சாப்பிடலாம் எனக்கு.
நாளைக்கு விடிய மட்டும் தான் சாப்பாடு. நல்லா இருக்கும்.
ம்
ரெண்டு பேரும் ஆடி போடுவாங்க. இந்த பாருங்க ரெண்டு பேரையும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கடி.
நாளைக்கு செய்ய போகிறோம் நம்ம வீட்டில்.
ஆ அப்ப சரியா?
சரியான அவ்வளோ.
சட்புட் சட்புட் சட்பட். அதே மாதிரி இது நான் செய்ய போறேன். உண்மையா நல்லா இருக்கு தம்பி.
இது நல்லா இருக்கு. நான் அது நல்லா இருக்கும். நான் செய்யல நல்லா இருக்கும்.
ரைட், இங்க எங்களோட வந்தாக்கள் தான் உடுப்பு பார்த்து கொண்டிருக்காங்க. வாங்க
பாப்பா என்னத்துக்கு
கேரேஜுக்கு.
கேரேஜில் ஓட்ட போகிறீங்களா? ரைட், அப்படி ஒட்டி விடுங்க நீங்களே.
எங்கே ஓட்டுறாங்க?
கேரேஜில் ஓட்ட போகிறோம்.
நல்ல வெயிட்டா இருக்கு.
ம் எவ்வளவு? ஆ
நானும்
ராஜு
நானூறு. நான் இது வெயிட்டு பாருங்க. நல்லா இருக்கு. பழுதாகி போடுவார் அப்பா.
ம்
ரைட், வாங்க அடுத்த பாப்போம். மாங்காய் வாங்க போகிறீங்களா?
இந்தால நாங்க வந்த கடை மட்டும்தான் இருக்கு.
அண்ணா நாலாவது நூறு ஸ்டெப் சாப்பிட்றோம்.
ஆ
அவன் என்ன சாப்பிடு?
ம் நாலாவது சாப்பிட்றானா?
வெத்தி மூன்றாவது ஐயா.
ஓகே சார். மாங்காய் எப்படி இருக்கு?
நல்ல மாங்காய் முந்நூற்றம்பது ரூபா.
ஆ நல்லா இருக்குது. இந்த இடத்துல கிளியராக இருக்குது.
ஆ
ம்
மாங்காய் நல்லா இருக்கு விலை. மாங்காய்க்கும் தூதுக்கும் சேர்த்து முந்நூற்றம்பது இருக்கு.
போமா.
நல்ல மாங்காய் தானே.
ம்
மூன்று மாங்காய் விலை. நீ என்ன செய்யறது? இந்த இடத்துல தான் விலை.
ஓ
ஒன்றும் செய்யலாது.
ஏண்டா அவங்க இந்த மாங்காய் இல்லை அப்படி இல்லை தம்பி, அப்படி இல்லை.
கஷ்டப்படுத்த உடச்செல்லாம் கையாக்கிட்டு போகிறோம். இந்த இடத்துல வந்து அவனு சொல்ல.
இந்த மாங்காய் விற்கிற இடத்துக்கு அவங்க எவ்வளோ காசு கொடுத்து இந்த இடத்த எடுத்துருப்பாங்க சொல்லுவாங்க.
ம்
வணங்குதா?
ம்
ஒரு ஒரு கடையிலுக்குண்டா அப்படி அப்படி தான் விலை இருக்குது.
அதுக்கு வந்து
அப்போ அதுக்கா
ஓவர் லைனு
ஆ
ஓவர் ஏய்
இடங்கள் ஆ இந்த பிள்ளைய பாருங்களேன், சுட்டுண்டே வரேன். ஆனால் ஃபுல்லாகவே கடையில் தான் இருக்கேனே.
பிள்ளை இருத்துவம் கொண்டு வந்துட்டு எங்க நிக்கிறாங்கன்னு பாத்தீங்களா?
ம் எங்கள்கிட்ட திறப்பு வாங்கிட்டு இருந்தாங்க. பிள்ளைய கொண்டு இருத்த போகிறேன் வந்து கிளிக்கடி வாங்கி நிற்கிறீங்க.
யக்கா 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 இன்னும் இருக்கலையா போய் வேறக்குள்ள?
டேய் கடையில் தான்
பாட்டாவையும் வச்சு போட்டு நாய்க்கு
இப்போ பாட்டாவை துளைச்சிட்டு கத்திண்டு வாரா. பாட்டா துளைச்சிட்டு பாட்டா துளைச்சிட்டு
வேண்டுவீங்களா?
வேண்டு நான் அதுல உண்டு தொள்ளாயிரம் ரூபாய் வேண்டு சும்மா நோமல வந்து வேண்டு நம்ம காலுக்கு போட்டு விட்டுருவோம்.
சா இது எப்படி மண்?
நல்லா இருக்கு.
ஆ
இதுல மண் மண் கூசாக்கள்.
ஆ
ஆ நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு மண்ணில்.
ம் போம்மா.
எப்படி இந்த சோக்கு வெடிக்குமா? நாய் ஓடுமா?
ஐயா ரைட், அவ்வளோத்துக்கும் காசு கொடுக்க வச்சிருப்பான் இப்போ அப்பா.
வாகனம் வருது அப்படி முன்னுக்கு நடங்க.
ரைட், இங்கே நூடுல்ஸ் இதோட கடைசியாக முடியுது. அப்படியே நாங்கள் பார்க்கிங் கிட்ட வந்துட்டோம். என்ன கைனி பார்க்கிங் கிட்ட வந்துட்டோம். இதோட வீடியோ முடிச்சுடுவோமா? ஆ
எல்லாம் முடிஞ்சுது, காசு முடிஞ்சுது, போறோம் வீட்டை.
காசு முடிஞ்சு முடிஞ்சுது. வேறு ஒன்றும் வாங்கல. அது ரித்திக் வாங்க வாங்கி தாங்க வாங்கி தாங்கன்னு எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. நீ ஒன்றுமே வாங்கல.
அதான் இன்றைக்கு கரைச்சல் கொடுக்கல, ஒரு துவ கூட பேசாம இருந்துட்டான் இன்றைக்கு.
அது ஓ உண்மையாகவே ஒரு துவக்கோட என்ன ஒரு துவக்கோட கதை முடிஞ்சுது.
பேசாம இருந்துட்டாங்க உள்ள.
இல்லாட்டி ஒரே சண்டையாக தான் இருந்திருக்கும். ஏன்னா கதை வாங்கி தான் இதை வாங்கிட்டாண்டு. இன்றைக்கு ஃபுல்லாக சண்டையும் இல்லை ஒன்றும் இல்லை. ஒரு துவக்கோட ரெண்டாயிரம் துவக்கோட கேஸ் முடிஞ்சு.
ம்
என்ன முடிப்போமா? நாங்கள் வந்த வண்டியும் வலிக்கிட்டுட்டு நாங்கள் போகிறோம்.
ஓ என்ன செய்யணும்?
வேலை முடிஞ்சுது. எப்படி இருக்கு இந்த இந்த கோயில் சாலி?
நல்ல வடிவா இருக்கு.
எப்படி இருக்குது? இது மண்டபமா கோயில் என்ன? இது ஒரு கோயில் தானே, அம்மன் கோயில் மாதிரி இருக்கு.
பியூட்டிஃபுல்.
ஆனால் நல்லா இருக்குல்ல லைட்டுகளுக்கும்.
Yeah yeah it's nice. Okay. ஆனால் இதே தான் நல்லா இருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கோயிலுக்கு வந்து சப்புரம் பார்க்கலாம். நான் கோயிலை வடிவாக சுற்றி பார்த்துட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் கோயில் அடியில் இருந்துட்டு அப்படியே வந்து நாங்கள் கடையிலுக்கெல்லாம் போய் வடிவாக பா பானிபூரி எல்லாம் சாப்பிட்டு இப்போ வந்து டைம் என்ன டைம்னு சொல்லுங்க அப்போ.
ம் சரியா இப்போ பன்னெண்டு பன்னெண்டு.
சரியா? ஆ ரைட். நாங்கள் வந்த டைம் வந்து ஒரு எட்டரை ஒன்பது போல போல் வந்துடுறாங்க. இப்போ வந்து பன்னெண்டே கால் ஆச்சுது. வடியாக சுற்றி பார்த்துனாங்க. ஆனால் இன்னொரு நாளைக்கு வந்து வடியாக கோயில் எல்லாம் வடியாக உங்களுக்கு காட்டுறோம். இன்றைக்கு வந்து வீடியோவில் உங்களுக்கு வடியாக காட்டிடலாம் போயிட்டு. மற்றது வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறாங்க. PKR family bye.
பாய்.